இந்த மண்ணிலே நடைபெறக்கூடிய பொன்னாபுரம் மண்ணிலே ஈஸ்வரர் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ஆலயம் எங்கும் நிறைந்த நிகழ்ச்சியாக, அகிலத்தை வெல்லும் நிகழ்ச்சியாக தெற்கே பழனிமலை, தென்மேற்கே ஆனைமலை, தென்கிழக்கே வீரமலை, வடக்கே பெரும்பாலை, வடகிழக்கே தீர்த்தமலை எல்லையாக கொண்டு கொங்கு நாடு முழுவதும், கொங்கு தேசம் முழுவதும், கொங்கு மண் முழுவதும், கொங்கு சீமை முழுவதும், கொங்கு திருநாடு முழுவதும், கொங்கு வளநாடு முழுவதும் அப்பாறு அப்பத்தா அப்புச்சியமத்தா கற்றுக் கொடுத்து பண்பாடு பாரம்பரியம் கலாச்சாரம் தனித்தன்மையை காக்கும் இடமாக பச்சைமலை, பவளமலை, பசுந்தோலை, கொல்லிமலை, நாகமலை, தோகமலை, வீரமலை, பழனிமலை உள்ளடக்கிய கொங்கு நாடு முழுவதும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, சேலம், ஈரோடு, நாமக்கல், திருப்பூர், கோவை, கரூர், திண்டுக்கல் என பொன்னாபுரத்தை போல தாமரைப்பாடியை போல பத்தாயிரம் கிராமங்களிலும் அங்கே தராதபடி ஐம்பது ஆண்டு காலம் தேசப்பணியிலே, தெய்வீக பணியிலே, ஆன்மீக பணியிலே, அறப்பணியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற சிம்ம குரலான் போலவாடி ராமசாமி கவுண்டர் அவர்கள் தலைமையேற்று நடைபெற்று வருகின்ற ஸ்ரீ செல்வ விநாயகர் வள்ளிக்கும்மி நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் பேரோடும் புகழோடும் எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் நடத்தி கொண்டிருக்கின்ற பொன்னாபுரம் அரண்மனை அவர்களுக்கும் உள்ளூர் பொதுமக்கள் அவர்களுக்கும் எங்கள் ஸ்ரீ செல்வ விநாயகர் வள்ளிக்கும்மி நிகழ்ச்சியுடைய இணையாசிரியர் குமார் மாப்பிள்ளை அவர்களுக்கும் குப்பம்பாளையம் பங்காளி கோவிந்தசாமி அவர்களுக்கும் ரத்தினசாமி உள்ளிட்ட அனைத்து சொந்தங்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நீர் கொண்ட வேங்கை போல புறப்பட்டு, வில்லின் விசதெடுத்து அம்பு போல புறப்பட்டு, ஆற்று வெள்ளம் போல் இருந்து புறப்பட்டு, நல்ல ஆற்றல் பெற்று சிங்கமாக புறப்பட்டு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற பூலவாடி தங்கங்களுக்கும், மேட்டுப்பாளையம் சொந்தங்களுக்கும், பொன்னாபுரம் தங்கங்களுக்கும், நாட்டுக்கல் பாளையம் சொந்தங்களுக்கும், நாராயணபுரம் தங்கங்களுக்கும், தாமரைப்பாடி சொந்தங்களுக்கும், பெரியவட்டி தங்கங்களுக்கும், குப்பம்பாளையம் சொந்தங்களுக்கும், பல்லடம் கவுண்டம்பாளையம் தங்கங்களுக்கும், ரங்கமாபாளையம் சொந்தங்களுக்கும், தாமரைப்பாடி தங்கங்களுக்கும், வள்ளக்குண்டாபுரம் சொந்தங்களுக்கும், ஜல்லிப்பட்டி தங்கங்களுக்கும் கோடான கோடி நன்றிதனை தெரிவித்து அண்ணன்மார் சாமி பிறந்த அழகிய திருநாடு, அருங்காலி தங்கம் அவதரித்த நாடு, நாடி வரும் பக்தர்களுக்கு நலம் காக்கும் நாடு, நம்மையெல்லாம் வாழ வைக்கும் அழகிய பொன்னுவல நாட்டு தெய்வங்கள் அண்ணன்மார் சாமியினுடைய ஆற்றலோடு ஸ்ரீ பொன்னர் சங்கர் துணையோடு நடைபெறுகின்ற வரலாற்று பெருமை பெற்று சாதனைகளை சாத்தியமாக்கக்கூடிய ராமசாமி கவுண்டர் அவர்கள் தலைமையிலே நடைபெறுகின்ற செட்டிபாளையம் உள்ளிட்ட மற்றும் கோவிந்தாபுரம் பல்வேறு கிராமங்களிலே இருந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற ஆத்துணை தங்கங்களுக்கும் எதையும் தாங்கும் எதையும் கொண்டு கரை புரண்டு வருகின்ற காட்டாற்று வெள்ளத்தையும் சுழன்றடிக்கும் சூறாவளியும் எதிர்கொள்ளக்கூடிய நெருப்பாட்டிலே நீந்தி வரக்கூடிய ஏர்மனை தாங்கி நடக்கும் எண்ணுகிற சொந்தங்களுடைய துணையோடு இனிமை கூட்டம் இன்ப வழியிலே காக்கும் அருமை மொழியிலே, துன்பம் போக்கும் துடிப்பு மொழியிலே, நன்மை விளைவிக்கும் கொங்கு மொழியிலே நடைபெறுகின்ற வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்ச்சிக்கு அப்பாறு அப்பத்தா அப்பச்சியமத்தா கற்றுக் கொடுத்து பண்பாடு பாரம்பரியம் கலாச்சாரம் தனித்தன்மையை காக்கும் மனமாக போட்டி பொறாமை அறியாமை அச்சம் நீக்கப்பட்டு நீதி நேர்மை நியாயம் மனிதநேயம் காக்கும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அத்துணை தங்கங்களுக்கும் எங்களையும் அழைத்து பெருமை சேர்த்த கோவில் நிர்வாகத்திற்கும் அத்துணை அரண்மனைகளுக்கும் உள்ளூர் விவசாயிகளுக்கும் விவசாய தொழிலாளர் சொந்தங்களுக்கும் பக்தகோடி பெருமக்களுக்கும் எட்டு திக்கிலும் இருந்து அணியணியாக அலையலையாக ஆர்ப்பரித்து வந்து நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிதனை தெரிவித்து கொட்டும் மழையானாலும் கொளுத்து வெயிலானாலும் பயிற்சியிலும் நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ செல்வ விநாயகர் வள்ளிக்கும்மி நிகழ்ச்சியுடைய தங்கங்களின் பாதங்களை தொட்டு வணங்கி ஏரோடும் ஏரடி மண்ணோடும் மண்ணின் மரபோடும் மரபின் மாண்போடும் நம்மையெல்லாம் காத்து வருகின்ற பசுமாட்டினை பாதுகாப்போம் என்கின்ற முழக்கத்தோடு விண்ணும் மண்ணும் இயக்கமனும் ஒளிவழி அமைத்து கொடுத்த தேர்ப்பாகை குகன் ஆடியோஸ் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியினுடைய பெருமைகளை அனைத்து உள்ளங்களிலும் இல்லங்களிலும் கொண்டு போய் சேர்க்கின்ற சேவையாற்றி வருகின்ற கிராமத்து பாரம்பரியம் அவர்களுக்கும் கொங்கு காராளன் அவர்களுக்கும் மற்றும் தென்னாட்டு சிங்கம் உள்ளிட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிதனை தெரிவித்து விண்ணும் மண்ணும் இயக்கமனும் எங்களோடு தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்ற பம்பை சதீஷ் உள்ளிட்ட அனைத்து சொந்தங்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிதனை தெரிவித்து நிகழ்ச்சி துவங்குகிறது. நன்றி, வணக்கம்.